நாங்கள் இன்றைக்கு சனிக்கிழமைகள்ல வந்து தொற்றா நோய் சம்பந்தப்பட்ட கிளினிக் நடக்கின்றாங்க. அது வந்து இப்ப இலங்கையில வந்து எல்லா அரசு வைத்தியசாலைகளையும் சட்டே வந்து தொற்றா நோய் சம்பந்தமா ஒரு கிளினிக் நடக்குது. அது இல்லாம நீங்க வந்து ஏன் அப்படி ஒரு கிளினிக் நடக்குது, தொற்றா நோய் சம்பந்தப்பட்ட கிளினிக் நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்ம ஹாஸ்பிட்டல்ல வந்து விசேஷமா வெள்ளிக்கிழமையும் போட்டு அது யாருக்கு சொன்னா அந்த பிசினஸ் கடைக்காரர்கள் வாராங்க, சனிக்கிழமை கடை திறக்கணும். அப்ப அவங்கள பிடிப்போம் சரி ஒரு வெள்ளிக்கிழமை போட்டு வெள்ளிக்கிழமையும் எங்களை நம்ம ஹாஸ்பிட்டல் மட்டும் நடக்குது. இது என்ன ஏன்னு சொல்லி சொன்னா இப்ப அரசாங்கத்துக்கு மிகவும் சுமையா இருக்கிறது இந்த தொற்றா நோய், இந்த சீனி, பிரஷர், கொலஸ்ட்ரால், என்ன கேன்சர் வந்தா அதுல பிரச்சனை. இப்ப அதுகள் வந்து அதுல கிளினிக் வேற, அதால வார உபாதைகள் கட்டுப்படுத்தாம விட்டோம் சொல்லி சொன்னா கிட்னி வர கண் பிரச்சனை, கண் ஆபரேஷன் எல்லா இடத்துலயும் வெயிட்டிங் லிஸ்ட் கூட எல்லாரும் கண் இருக்கு. ஒரு பாத நரம்புகள் பழுதானா காயம் வந்தா அதுல விரல் கலட்டுறது, அதுல காயங்களுக்கு மருந்து கட்டுறது மூணு மாசம் ஆறு மாசம் ஆறு ஆறு இப்படி கேன்சர் ஏற்பட்டா அதுல சிகிச்சை, அதுக்கு இன்ஜெக்ஷன் எல்லாம் சரியான வேலை. அந்த பராமரிப்பு செய்வதெல்லாம் மிகவும் கஷ்டம். இப்ப அதனாலதான் அரசாங்கம் அதை விட இந்த நோய்கள் ஏற்படுறதுக்கு முதல்லயே கண்டுபிடிக்கிறது. ரிஸ்கான ஆக்கள் இருக்காங்க, யாருக்கு இந்த நோய்கள் வரலாம் சொல்லி ஒன்று இருக்காங்க, ஆபத்து காரணிகள் கண்டிருக்கும். பிரதானமான ஆறு ஆபத்து காரணிகள் இருக்கு. அந்த ஆபத்து காரணிகளை பாவிக்கிறார்களை அதை பாவிக்காம ஆக்கி அல்லது குறைய பாவிக்க வச்சு இந்த நோய்கள் வராம பாதுகாப்பு. மற்றது அப்படி நோய்கள் ஏற்பட்டா கண்டுபிடிக்கப்பட்டா அவங்களை கிளினிக் போட்டு உபாதைகள் ஏற்படாம பாதுகாப்பு. உதாரணமா சீனி கூட இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சா அவங்களுக்கு சீனி கிளினிக்ல அவங்களை வச்சு அவங்களுக்கு அட்வைஸ் எல்லாம் கொடுத்து சாப்பாட்டு கட்டுப்பாடு, அதே மாதிரி மருந்துகளை கொடுத்து மாதம் மாதம் செக் பண்ண வச்சு அவங்களுக்கு கண் பிரச்சனை, கிட்னி பிரச்சனை, நரம்பு பிரச்சனை சொல்லி உபாதைகள் ஏற்படாம பாதுகாக்கிறது தான் இந்த கிளினிக்ல நோக்கம். அதுல வந்து நம்ம சாய்ந்தமருதை பொறுத்தவரையில நம்மளுக்கு டார்கெட் தந்திருக்காங்க கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்ட இருக்கும். சரியா? மொத்தம் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர், முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் இருக்குது. அதுல நாற்பது வீதமான ஆட்கள் வந்து முப்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்ட ஆட்கள் இருப்பாங்க. அந்த அடிப்படையில வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் இருக்கு. அதுல அதுவரை அதுல இதுவரையில கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேர் தான் இந்த கிளினிக்ல பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. இன்னொரு நாலாயிரம் பேரு கிட்ட கிளினிக் வந்து பதியாம இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு பிரதேசத்திலையும் அப்படித்தான். அவங்க சில ஆட்கள் என்ன செய்யறாங்கன்னா செக் பண்ணி பார்த்துட்டா மர அந்த வருத்தம் இருந்தாலும் அதை யோசிக்கணும், சரி கொஞ்சம் பேர் பார்க்கணும். அதனால வர மற்ற விளைவுகளை யோசிக்காங்க. செக் பண்ணி பார்த்து நம்ம ஆரம்பிக்கிறது சொல்லி தெரிஞ்சா உணவு கட்டுப்பாட்டிலேயே எல்லாத்தையும் குறைக்கலாம். ஆரம்ப கட்டம் தான் சொல்றது. கூடினா உணவு கட்டுப்பாடு மட்டும் போல ஆரம்ப கட்டம் தான் கொலஸ்ட்ரால் ஸ்டார்ட் பண்ணுதுண்டா கொஞ்சம் எண்ணெய் சாப்பாடுல குறைப்போம். என்ன அடிக்கடி எண்ணெய் சாப்பாடு சாப்பிடுறது, பொரியல் அதுல குறைக்கலாம். கொஞ்சம் சீனி தொடங்குதுன்னா இனிப்புகளை குறைச்சி கொஞ்சம் உடற்பயிற்சிகளை செஞ்சு அப்படி கொஞ்சம் அந்த மருந்து பாவிக்க விருப்பம் இல்லாத ஆட்கள் அப்படி அது செய்யலாம். ஆரம்ப கட்டம் தான். இப்ப சுகர் கண்டுபிடிக்க முன்னூறுல இருந்தா அவருக்கு சாப்பாடு மட்டும் கட்டுப்பாடு சரி வராது முன்னூறுல இருக்கு. அப்ப அப்படின்னா தனியா இலவலை மட்டும் சோறுல இருந்து இயலாது, மாப்பாண்டம் ஒன்றுமே இருங்கையில வெறும் ஆடு மாடு சாப்பிடுற இலை வகை இலை வகை மட்டும் சாப்பிட்டு இருந்தா சரி வராது.
அப்படி சாப்பிடுவாங்களா சாத்தி? அதனால நாங்க வந்து இந்த செக் பண்ணப்படாது சொல்லி யோசிக்காங்க. தயவு செய்து இது வந்து வெளியாட்கள் மெசேஜ் போகணும். அதுக்காக தான் நான் இந்த வீடியோ எடுத்து போறது நோக்கம் இருந்தா கட்டாயம் செக் பண்ணணும். செக் பண்ணி பார்த்துட்டு நாங்க ஆரம்ப கட்டத்துல இருந்துச்சுன்னா நாங்க உணவு கட்டுப்பாடு செய்யலாம். சிலாக்கள் வந்து குடிசை குடிக்க விருப்பமே இல்லை, அது நல்லம் நல்லம் தான். நாம அதையும் செய்யாம இதையும் செய்யாம இருக்கப்படாது. குடிசையும் குடிக்கிறதுல கட்டுப்பாடு இல்லை, சில நடக்கிற சில உபாதையில் போய் நிற்கும். முதலாவது அறிகுறியே கிட்டி வருத்தம். இந்த கிட்டத்துல ஒரு டாக்டராலே கண்டுபிடிக்கப்பட்டது கிட்டி வருத்தம். முதலாவது அறிகுறியே கிட்டி வருத்தம். அவருக்கு பிரஷர் இருந்தது, சீனி இருந்ததே தெரியாது. பாருங்க, இதுதான் பிரச்சனை. இப்ப நாங்க வந்து யாரா இருந்தாலும் சரி நாம செக் பண்ணணும், ஸ்டார்ட்ல செக் பண்ணணும். சில ரிஸ்க் இருக்கு. நம்ம குடும்பத்துல சீனி வருத்தம் இருக்கு, பாப்பா சகோதரன் என்ன திடீர் மரணம் இருக்கு, குடும்பத்துல ஹார்ட் அட்டாக் வந்து, குடும்பத்துல பார்சவாதம் வந்து, எங்கட பாப்பா பார்சவாதம் வந்து, என்ன ஒரு ரிலேஷனுக்கு கேன்சர் வந்து, மார்பு புற்றுநோய் வந்து, அந்த சுவாச புற்றுநோய் வந்து, இப்படி ஆபத்து காரணிகள் குடும்ப ரீதியாக இருந்தா நாம கொஞ்சம் அலர்ட் ஆகிக்கணும். அலர்ட் ஆகி அதை கொடுமை காமிக்க கூடாது. அதான் முக்கியம். நாம வாழறது வெறும் சரி ஒரு மருத்துவமா நாம கவனிக்க கூடாது. அளவுக்கு எல்லாரும் ஒரு அறிவை தெரிஞ்சுக்க, நோயை படிச்சுக்கு, மருந்தை படிச்சுக்கு எல்லாம் வந்து படைக்கப்பட்டீங்கன்றதுக்கு சொன்னா அறிவுடைய ஒரு வழியில கேட்டு நடப்பாங்க, அவ்வளவுதான். அப்ப நம்ம அறிவற்ற தனமா நாங்க சும்மா மருத்தனமா வார அவ்வளவு வரும் போற நாளைக்கு போறான் சொல்லி மருத்தனம் பண்ணி கூடாது. ஆகவே நாங்க இந்த கிளினிக் வந்து இந்த மெசேஜ் வந்து எல்லாருக்கும் போகணும். இப்ப வந்து சொல்றாங்க இருபது வயசுல இருந்தே செக் பண்ணிட்டு இருக்காங்க. முந்தி முப்பத்தஞ்சு சொன்னேன். இந்த ஹார்ட் அட்டாக் வந்து பதினெட்டு வயசுல வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு போய் தான் பதினெட்டு வயசு ஹார்ட் அட்டாக். அப்ப எப்படி எல்லாம் நடக்கிறபடியால் நாங்க இருபது வயதுல இருந்தே உடற்பருமன் கூட இருந்துச்சுன்னு சொன்னா நாங்க செக் பண்ணோம். நம்ம பிராந்தியத்தில் இருக்கிற இந்த ஆபத்து காரணிகள்ல முதலாவது ஆபத்து காரணி நம்மளோட உயரத்துக்கு விட உடற்பருமன் கூட, உயரத்துக்கு ஏற்ற நிலை இல்லை. அதான் நம்ம ஏரியாவில் இருக்கிற ஆபத்து காரணம். அது பல நோய்களுக்கு அடிப்படை அமையும். மேலதிக உடற்பருமன் இருந்தா கொலஸ்ட்ரால் வரலாம், மாரடைப்பு வரலாம், சுகர் வரலாம், பிரஷர் வரலாம், பித்த பையில கல்லு வரலாம், ஹேர்னியா வரலாம், மூட்டுவாதம் வரும், பாரதார, அப்படி அந்த உடற்பருமனால வார பிரச்சனை. அதே மாதிரி ரெண்டாவது ஆபத்து காரணியா இருக்கிற நம்ம பிராந்தியத்துல வந்து உயர் சீனி மட்டம். மூணாவது ஆபத்து காரணி நம்ம பக்கத்துல உயர் குருதி அழுத்தம், பிரஷர். மற்ற சிகரெட் பாவனை, வெற்றிலை பாக்கு பாவிக்கிறது, அதுகள் வந்து ஆல்கோஹால் பாவிக்கிறது நம்ம பிரதேசத்துல கொஞ்சம் குறையும். இந்த மூணு ஆபத்து காரணிகள் நம்ம பின்னில் தான். அந்த பெரும்பாலான ஆட்கள் இந்த மூணு இருக்காங்க. நூற்றுக்கு கிட்டத்துல எடுத்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து நூற்றுக்கு எழுபது வீதமான ஆட்களுக்கு இந்த ஏதாவது ஒரு நோயோடு இருக்காங்க. ஒன்று உட ஒரு வருத்தம் இல்லை இருக்குன்னா உடற்பருமன் கூட இருக்காங்க. சீனி இல்லை, பிரஷர், கொலஸ்ட்ரால் இல்லை, உடற்பருமன் கடுமை. அப்ப அது ஒரு ஆபத்து காரணி. சரி, ஆகவே நாங்க கட்டாயம் இந்த செக் பண்றது முக்கியம். ஆஹ் உங்களோட ரிப்போர்ட்ல நார்மலா இருந்துச்சுன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு செக் பண்ணுங்க. ரிப்போர்ட்டுகள் வித்தியாசம் இருந்தா அது அந்த கிளினிக்கு மாத்தும். உடற்பருமனுக்கும் வேற கிளினிக், அந்த உடற்பருமன் கிளினிக்ல போட்டு மாசம் மாசம் வெயிட்டை பார்த்து பார்த்து சாப்பாடு அட்வைஸையும் கொடுத்து உடற்பயிற்சிக்குரிய அட்வைஸையும் கொடுத்து வெயிட்டை திடீர்னு நம்மள குறைக்கலாம். ஒரு மாசத்துக்கு ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ அப்படி அப்படி குறைச்சி குறைச்சி ஒரு வருஷம் பிளான் பண்ண ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ குறைக்கலாம். ரெண்டு மூணு வருஷமா திடீர்னு நம்மள குறைச்சா உடம்புல பிள்ளைக்கு மாதிரி வரும். அப்ப அதுக்கு ஒரு கிளினிக். உடற்பருமன். அதே சுகர் இருந்தா டயபெட்டிக் கிளினிக், பிரஷர் இருந்தா பிரஷர் கிளினிக், கொலஸ்ட்ரால் இருந்தா கொலஸ்ட்ரால் கிளினிக் போடுவோம். பிறகு நாங்க மார்க் பரிசோதனை செய்து அதுல நரிகள் வித்தியாசங்கள் இருந்தா அதுக்குரிய சிஓஜி இருக்கா இல்ல சர்ஜன் இருக்க அந்த கிளினிக் அனுப்புவாங்க. கண் பார்வையில தூர பார்வை பிரச்சனைகள் இருந்தா ஏன் இந்த கிளினிக்ல தூர பார்வை பார்க்காங்கன்னு சொல்லிச்சுன்னா ஆக்சிடென்ட் வராம தடுக்கிறது. நாம ரோடால போறோம், முன்னுக்கு வார வாகனம் ஒன்றும் சரியா தெரியல, சரியா? நம்ம எனக்கு ஆக்சிடென்ட் சான்ஸ் கூட இல்ல, நாம மோட்டார் பைக் ஓடிப்போம், வாகனம் ஓடிப்போம். அதனால அந்த தொற்றா நோய் கிளினிக்ல வந்து அந்த கிட்ட பார்வையை செக் பண்றது, தூர பார்வையை பார்க்கறது. கிட்ட பார்வை நம்ம வீட்டுல பாக்குறது, அது ஆக்சிடென்டோ வேற ஒரு பாதிப்பு ஏற்படுத்தாது, வாசிக்கிறது கஷ்டமா இருக்கும், கிளினிக்ல வச்சு பாவிக்கலாம். ஆனா தூர பார்வை கட்டாயமா நாங்க செக் பண்ணிக்கொள்ளணும், நம்மளையும் பாதுகாக்கணும், இன்னொரு ஆளுக்கு நாம ஒன்றை முட்டத்தை வேற பிரச்சனை ஏற்படுத்தி பாதுகாக்கணும். அப்ப அப்படி இதுல வந்து எல்லாம் செக் பண்ணணும். பல் வாய் சுகாதாரம், வாய் புற்றுநோய் வந்து இலங்கையில ஆண்களுக்கு ஏற்படுற பிரதானமான ஒரு புற்றுநோய் வாய் புற்றுநோய், பெண்களுக்கு மார்பு புற்றுநோய், பிரஸ்ட் கேன்சர். சரியானே? இலங்கையில முதலாவதா இருக்கிறது பிரஸ்ட் கேன்சர் பெண்களுக்கு, ஆண்களுக்கு வாய் புற்றுநோய். அப்ப வாய் சுகாதாரம் முக்கியம். நாங்க வந்து கிளினிக்ல எல்லாம் செக் பண்ணதுக்கு பிறகு டென்டல் டாக்டர் போய் நீங்க வாய்க்குள்ளேயே செக் பண்ணிக்கணும். வருஷத்துக்கு ஒருக்கா வாயில பல்லுகள், போட்ட பல்லுகள், அந்த வாய்க்குள்ள பொக்கலங்கள், புண்ணுகள் வித்தியாசமா இருக்கு, திமித்த ஏரியா ஒன்று இருக்கு, ஒரு வெள்ளையா ஒரு ஏரியா ஒன்று இருக்கு, மிச்ச நாள் இருக்கு, இதுகளை நாங்க செக் பண்ணிக்கொள்ளணும். நம்மளுக்கு சில டைம்ல அறிகுறி காட்டாது, போய் செக் பண்ணா தான் அதுல இருக்கிற பிரச்சனை தெரியும். சிலதுகளுக்கு தான் அறிகுறி நோவு வரும், சிலதுக்கு அறிகுறி நோவு வந்து இருக்காது. நாம இப்படி இந்த கிளினிக் மூலமா நீங்க எல்லாத்தையும் செக் பண்ணுங்க. செக் பண்ணி அதுல கண்டுபிடிக்கப்படுற அந்தந்த பிரச்சனைகளுக்குரிய அந்த வைத்திய நிபுணர்கள், அதே மாதிரி அந்த கிளினிக்குகள்ல போய் எங்களை ஆரோக்கியமா வச்சுக்கொள்ளணும். இந்த மெசேஜை மற்றவர்களுக்கும் நீங்க சொல்லணும். சரியா? எல்லாரும் இருபது மேற்பட்ட பிள்ளைகள் இருந்தாலும் அவங்க வந்து செக் பண்ணலாம். சரியா? ரிஸ்க் இருக்கிறார்கள், கட்டாயமா வந்து செக் பண்ணுங்க. செக் பண்ணி ஒரு என்னன்னா நாம இதுல ஒரு பிரச்சனை ஆனதுக்கு பிறகு வார அந்த சுமை வந்து பெரிய சுமை. ஒரு குடும்பம் ஒரு குடும்பம் மட்டும் பாதிக்கப்படல, அந்த அந்த பக்கத்து வீட்டுல இருக்கிறாங்களும் பாதிக்கப்படுவாங்க. என்ன ஒரு ஆள் ஒரு நம்ம பக்கத்து வீட்டுல ஒரு ஆளுக்கு பாச வாரம் வந்துட்டு அல்ல கிட்னி வாரம் வந்துட்டுன்னா நாம எல்லாரும் அந்த நோயாளி உதவ வேண்டியது. என்ன பண உதவி செய்யணும், அவரை ஹாஸ்பிட்டல் கொண்டு போறது, நாம எல்லாரும் ஹெல்ப் பண்ணி தருவோம். அப்ப அது எல்லாருக்கும் ஒரு சுமையா தான் இருக்கு. சரியா? அதனால நாம எல்லாரும் வந்து இதுல முயற்சி செய்யணும், செய்து நம்ம ஒரு ஒரு ஆரோக்கியமான ஒரு ஆஹ், சமூகத்தை கட்டி எழுப்புறதுக்கு எல்லாரும் இதுல நீங்க ஆஹ், கை கொடுக்க வந்து கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.